உங்களில் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, இப்போ சுடிதார் டாப் வந்து ரெடிமேட் நம்ம எடுத்தோம்னா அது வந்து ஹைட்டு கம்மியாக இருக்குது, இது வந்து ஹைட்டு எப்படி அதிகம் பண்ணுறதுங்கிறதுக்காக ஒரு வியூவர்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான டிப்ஸ் தான். புதுசாக பார்க்குறவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலில் இன்னும் நிறைய டிப்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறது, கட் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இது ஃப்ரீ கிளாஸ் தான். நான் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க, எனது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா நான் ஃப்ரீ கிளாஸ் வந்து உங்களுக்கு எடுக்கிறேன். நீட்டாக ஃபினிஷிங்காக சுருக்கு இல்லாமல், ஆம்கோலில் சுருக்கு இல்லாமல் உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு ஒரு சைடு இருக்கிற சுடிதார் பேண்ட்டோட ஒரு சைடுங்க, இது கீழே கால் கிட்ட. சரிங்களா? இப்போ இது வந்து ஹைட்டு கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இது வந்து ஹைட் பண்ணணும். ஓகேங்களா? இதை ஹைட் பண்ணுறதுக்கு பாருங்கள், இந்த டாப்புக்கு வந்து ஹைட் பண்ணணும் அப்படின்னா இது என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ இந்த வந்து ஒரு கால் சைடு மட்டும் எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் அது காமிக்கிறேன் நான். இது வந்து பாருங்கள், இது இந்த சைடு இருக்கு இல்லைங்களா, இது உள் பக்கமாக திருப்பி அதை கொஞ்சம் மட்டும் பிரிச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சு இன்ச் உயரத்துக்கு மட்டும் பிரிச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டி மடிச்சு அடிச்சிருந்தாங்கன்னா ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு போதும் அப்படின்னா இந்த பட்டியை மட்டும் பிரித்து எடுத்துகிட்டு கீழே துணி அட்டாச் பண்ணி உள்ளே மடிச்சு தைச்சிக்கலாம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை எனக்கு ஒரு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு அந்த மாதிரி வேணும், ஹைட் நிறையா வேணும் அப்படின்னா இதுக்கான டிப்ஸ் தான் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போ ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு சைடு பிரித்து விட்டுக்கலாம். பிரிச்சுட்டு பின்பக்கமாக திருப்பி போட்டுக்கலாம். இப்போ என்னுடைய சுற்றளவு எவ்வளோன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கிளாத் வந்து நமக்கு மேட்சிங். இப்போ நான் இந்த கலருக்கு வந்து இந்த கலர் எடுத்திருக்கேன், ட்ரெஸ்ஸு மேட்சிங். உங்களுக்கு என்ன கலர் மேட்சிங்கோ அந்த கலர் நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் ஒரு அஞ்சு இன்ச் உயரம் வேணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி ரெண்டாக வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க துணியை. ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு கரெக்டாக ஈவனாக வந்து நீட்டாக வெட்டிக்குங்க. இப்போ இது ஏச கோசலாக இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நீட்டாக கட் பண்ணுறேன். நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு அஞ்சு இன்ச்சு உங்களுக்கு உயரம் வேணும் அப்படின்னா இது எப்படி வந்து நம்ம அட்டாச் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இப்போ இந்த அஞ்சு இன்ச்சு உயரத்தை வந்து இது நம்முடைய சுற்றளவு இருக்கு இல்லையா, கால் சுற்றளவு, அந்த சுற்றளவுக்கு ரெண்டாக மடித்து அளவு பார்த்துக்குங்க. எவ்வளோ சுற்றளவு வருது பாருங்கள். இந்த இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த அளவுக்கு நமக்கு சுற்றளவு போகுது தையலோட. ஸோ மிச்சம் இருக்கிற கிளாத்தை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து இந்த பட்டி வந்து பிரிக்காமல் வச்சுருக்கேன். நீங்கள் பிரிச்சுக்கோங்க ஃபுல்லாக. சரிங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து கால் இன்ச்சு தான் இருக்கும் ரெடிமேடில். இது வந்து ஸ்டிச்சிங் பண்ண பேண்ட்டுனால ஒரு இன்ச்சு உள்ளே இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு டிப்ஸ்க்காக தான் இது காமிக்கிறேன். சரிங்களா? இது பிரிச்சிருக்குன்னே வைங்க. பாருங்கள், இப்போ ரெண்டாக ஃபோல்டு பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு பேண்ட்டோட கெட்ட பக்கம், இது நல்ல பக்கம், இது வந்து கெட்ட பக்கம். சரிங்களா? இந்த கெட்ட பக்கத்து மேலே ரெண்டாக ஃபோல்டு பண்ணியிருக்கோம் இல்லையா நல்ல பக்கமாக, அதை அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாங்க.
ஒரு ஒரு அரை இன்ச்சு விட்டு அப்படியே ஸ்டிச், இல்லை கால் இன்ச்சு தையல் அளவு விட்டால் போதுங்க. தையல் அளவு விட்டு அப்படி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து பின்பக்கம், பேண்ட்டோட பின்பக்கம், உள்பக்கம், உள்பக்கத்தில் வச்சு இந்த கிளாத்தை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். சரிங்களா? இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும் உங்களுக்கு. ஒரு டைம் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு கிளியராக புரியும். அப்படி புரியலைனாலும் மறுபடியும் நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ பின்பக்கம் அடித்தாச்சு. இந்த கிளாத்தோட உயரம் பாருங்கள், எவ்வளோ உயரம் வந்திருக்கு. இதை இதுலேயும் வந்து நம்ம ரெண்டாக வந்து கொஞ்சம் மடித்து தைச்சிக்கலாங்க. ஏன்னா இவ்வளோ ஹைட்டு வேண்டாம், இவ்வளோ இவ்வளோ ஹைட்டு வேண்டாம், இதை கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்னாலும் நமக்கு எவ்வளோ ஹைட்டு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நல்ல பக்கத்தை வந்து இப்படி திருப்பிக்கலாங்க. பேண்ட்டை வந்து நம்ம திருப்பிக்கலாம். இது தைச்சி முடிச்சதுக்கப்புறம் பேண்ட்டை இப்போ திருப்பிக்கலாங்க. சரியா? திருப்பிட்டோம்னா இங்கே பாருங்கள், இன்னும் இன்னும் கூட கொஞ்சம் வேணுனாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிரிச்சுக்கலாங்க. ஏன்னா நமக்கு தைக்கிற கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து பிரிச்சுக்கலாம் துணியை. பாருங்கள், இப்போ வந்து இப்படி திருப்பிட்டாங்களா, இது வந்து நல்ல பக்கம். இப்போ ரெண்டுமே நல்ல பக்கம் வந்துருச்சு. சரிங்களா? இப்போ பாருங்கள், இதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி அந்த முதல்ல ஒரு தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா பின்பக்கமாக, அந்த தையல் மேலேயே அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வரணுங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இது அஞ்சு இன்ச்சு வந்து ம ஃபோல்டு பண்ணும்போது ஒரு ரெண்டரை இன்ச்சு வந்துருச்சு உங்களுக்கு. உங்களுக்கு அஞ்சு இன்ச்சு வேணும்னா பத்து இன்ச்சு அகலம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த தையல் போடும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லேஸு இல்லை இந்த மாதிரி பைப்பிங், ஏன்னா இந்த தையல் தெரியாமல் இருக்காமல் இருக்கிறதுக்கோசரம் இந்த பைப்பிங் பாருங்க, காமிக்கிற பாருங்க. இந்த பைப்பிங் வந்து உள்ளே வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். மேலே வச்சு உள்ளே வச்சு இந்த கிளாத்தை மேலே வச்சு அந்த பைப்பிங் மட்டும் தெரிகிற மாதிரி. உங்களுக்கு வந்து பேண்ட்டு என்ன கலரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லோ கலர்னால் எல்லோ கலர் பைப்பிங் மாதிரி வச்சு நீங்கள் மடித்து தைக்கும்போது அந்த கீழே பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு கால் கிட்ட. உங்களுக்கு டாப் என்ன கலரோ அந்த கலர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய இஷ்டம் தான். சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து அந்த அந்த மாதிரி வந்து நம்ம லேஸும் வச்சுக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக அடிக்கிறேன் பாருங்கள்.
உங்களால முடியலன்னு நான் வெளியே வேற
இப்போ ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணுறேன்.
முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணணும், அவ்வளவுதான். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் உடல் வலி கொடுப்போம், பத்து பர்சன்டேஜ் அமையாது, அது கிடைக்கும். அதுக்காக எல்லா விஷயம் செய்ய முடியாது. ஆனா முடியிற விஷயம் ட்ரை பண்ணி பார்க்கணும், உடலை முடியுதா இல்லையா.
அவ்வளோதான், தையல் போட்டாச்சுங்க. இப்போ இதுக்கு மேலே அந்த கருப்பு லேஸ் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை வந்து ஃபுல்லாக வச்சு நம்ம அடிச்சுக்கலாம்.
இப்போ பின்னாடி திருப்பிக்கலாங்க. இது இந்த மாதிரி மடித்து உள்ளே உள்பக்கமாக திருப்பினோம்னா இந்த மாதிரி மடித்து நம்ம தைச்சிட்டோம்னா இந்த மாதிரி ஷேப் வரும். இந்த மாதிரி ஷேப் வரும். நமக்கு ப்ளைனாக போதும், வேறு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னம்னா நம்ம இப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு பார்டர் மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி லேஸு பிளாக் லேஸ் வச்சு, பிளாக் நான் பிளாக் எடுத்திருக்கேங்க, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பாருங்கள், இப்போ பேண்ட்டை வந்து மறுபடியும் பின்னாடி திருப்பிக்கலாம், பின்பக்கமாக திருப்பிக்கலாம், திருப்பிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பிளாக் லேஸே வச்சு நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம நைட்டு.
இந்த பிளாக் லேஸை அப்படியே ஃபுல்லாக வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம் மேலே வச்சு. ஒரே நிமிஷமா. இது பாருங்கள், பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது உங்களுடைய ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. சரிங்களா? இப்போ நான் இது வச்சுருக்கேன், பிளாக் லேஸ் வச்சு காமிச்சிருக்கிறேன். காமிச்சிட்டு இப்போ காலுடைய சுற்றளவு எவ்வளவோ அந்த அளவு வச்சு நம்ம எப்பவும் போல் ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து மறுபடியும் நல்ல பக்கம் திருப்பிக்கலாம். இப்போ பாருங்கள், ஹைட் வந்துருச்சுங்களா? இது பாருங்கள், இவ்வளோ ஹைட் வந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் ஹைட்டு வேணாலும் இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ வந்து எவ்வளோ சூப்பராக வந்து ஹைட்டு ஜாஸ்தி ஆச்சு. இது வந்து பழைய ஹைட்டு, பழைய இன்னொரு காலோடது. இது வந்து இவ்வளோ எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, மறக்காமல் லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இன்னும் நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு போடுவேன். ஓகேங்களா?